வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் அனுப்பிய முதல் அன்பு பரிமாற்றம் நல்லபடியாக போய் பெரும்பகுதி சேர்ந்துடுச்சு. சேர்ந்ததாக எல்லாமே தகவல் கொடுத்துட்டு வராங்க. இதை தொடர்ந்து நாம் அடுத்த இரண்டாவது பகுதியை அனுப்புறதுக்கு தயாராகி நேற்று எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து போஸ்டல் குரியருக்கும் அனுப்பியாச்சு இன்றைக்கி அது. இப்போது இந்த பணி எங்கிட்ட யார் யார் வந்து தேவைன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு மேக்ஸிமம் நான் வந்து அனுப்பிட்டேன். இன்றைக்கு ஒரு பேட்ச் போயிருக்கு. அது போய் சேர்ந்த உடனே நான் உறுதிப்படுத்திடுவேன். இது ஓரிரு நபர்களை தவிர ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னதுனால நிறுத்தியிருக்கு. மருத்துவ காரணங்களால் அது நிறுத்தப்பட்டிருக்கு. ஒரு கன்சைன்மெண்ட்டு, ஒரு இது அன்பு பரிமாற்றம். அது மாதிரி ஓரிரு தவிர மற்றது எல்லாமே நான் அனுப்பிட்டேன். ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாள் இரவும் இந்த பணம் அனுப்பியிருக்காங்க இல்லையா, போஸ்டல் சார்ஜஸ்ஸு, பேக்கிங் சார்ஜஸ்ஸு, அது என்ன ரொம்ப சுமையாக அழுத்திட்டே இருந்தது. அது விளங்குதா இல்லை உங்களுக்கு புரியுதா தெரியல. எனக்கு பயம் அதிகம். ஏன்னா அடுத்தவருடைய பணம் நம்மிடம் இருக்கிற ஒவ்வொரு நாளும் வயதானதுனால எந்த நேரமும் நம்ம மரணம் என்பது எல்லாத்துக்கும் பொதுவானது. அது சின்ன பிள்ளைங்களுக்கும் வரும், பெரிய முதியவர்களுக்கும் வரும். இருந்தாலும் நாம் இப்போ தாண்டி நிற்கிறதுனால, எல்லாத்தையும் தாண்டி நிற்கிறதுனால அந்த இதை வந்து நம்மக்கிட்ட தேங்கிடுச்சு, அந்த நூற்றி இருபது ரூபா ஒவ்வொரு நபருடைய அந்த பைசா தேங்கிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒரு கவலையும் அது இருந்தது. மனசுக்குள்ளே அழுத்தமாக இருந்துகிட்டே இருந்தது. நான் பணி சுமையின் காரணமாக உடனே நான் செயல்பட முடியல. நான் டைரியிலே எல்லாருடைய அட்ரஸும் எழுதி வச்சுருந்தேன். அது பேர பசங்களுக்கு மனைவிக்கும் சொல்லியிருந்தேன், எனக்கு எதனா ஆச்சுன்னா திருப்பி அனுப்பிடணும் அதை அப்படின்ட்டு. இது முதல்ல வாழ்க்கை வாழ்க்கையினுடைய ஒரு முக்கிய அம்சமாக நான் கருதுகிறேன். கடன், அந்த கடன் சுமைகள் இதெல்லாமே வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்கும். இறைவன் வந்து என்னை அதை அதிலிருந்து மீட்டு காப்பாற்றிட்டே வரான். அதனால் இது ஒரு ஒரு பெரிய சுமையை நான் இறக்கிட்டேன்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன் நான். அடுத்தது இன்றைக்கு போயிடுச்சு. போயிட்ட பிறகு ஒரு இரு இதுதான் இருக்குது, அதை அனுப்பிவிடுவேன். முடிஞ்சு முடிஞ்சிடும் ப்ராஜெக்ட்டு. இப்போ புதுசாக கேட்குறாங்க, அவங்களுக்கான ஒரு இது முயற்சி நம்ம பண்ணணும். இப்போது போஸ்ட்டு இது போஸ்டிங் பண்ணுவதற்கான முயற்சிகளை பண்ணணும். இதில் நான் அனுப்புனதில் சில குறைகள் இருக்கலாம். அந்த குறைகளை வந்து நீங்கள் பொருட்படுத்த வேணாம். நான் தொடர்ந்து வந்து இது மாதிரி உங்களுக்கு இந்த அன்பு பரிமாற்றத்தை தொடர்ந்து வந்து செய்கிறதா இருக்கிறேன். தொடர்ந்து கொடுப்பேன் தொடர்ந்து கொடுப்பேன்னு ஒரு ரெண்டு மூணு செட்டாக இன்னும் வெவ்வேறு செடிகளில் நம்ம கொடுக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது இருக்குது. அதனால் அதன் விளைவாக அந்த குறைகள் ஏதாவது இருந்தீங்கன்னா நீங்கள் நளினமாக சுட்டு காட்டுங்க.
இது வந்து ட்ரையல் தான், உங்களுக்கு நான் பயிற்சி தரதான் நினச்சிங்க. ஒரு பயிற்சி உங்களுக்கு நான் அளிக்கிறேன். அதாவது கட்டிங்ஸ் எப்படி நீ நடவு செய்யணும், அது எப்படி வந்து பராமரிக்கணும்னு சொல்லி ஒரு பயிற்சி தான். அந்த பயிற்சியை நீங்கள் இந்த இது மூலிமா நீங்கள் எடுத்துக்கணும். அதில் இந்த பயிற்சியில் நீங்கள் கட் நட்ட கட்டிங்ஸ் எதுவும் வரல போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த இதில் வந்து நீங்கள் தேவைப்பட்டு தேவைப்படும் போது உங்களுக்கு இந்த தேவைகள் இருக்குது, நான் என்னுடைய அறிவிப்புகளில் இந்த செடிகள்லாம் தேவை இருக்குன்னு நான் அறிவிப்பு தரும்போது அதை பெறும்போது நீங்கள் நினைவு நினைவுபடுத்திங்கன்னா நான் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் அனுப்பி வச்சுருவேன். அதனால் அதில் வந்து எந்த தயக்கமும் நீங்கள் காட்ட தேவையில்லை. ஐயோ நான் அனுப்புனாரு நம்ம இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அடுத்த செட்டில் நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதை அந்த ஏதாவது அப்படி கட்டிங்ஸ் இறந்து போச்சுன்னு சொன்னால் அந்த கட்டிங்ஸை நான் அனுப்பி வச்சிடுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு என்கிட்ட ஸ்டாக் இருந்துச்சுன்னா அனுப்பிவிடுவேன். இது உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். அடுத்தது நான் அனுப்புறதுக்கு ஒவ்வொரு கட்டிங்ஸ் அனுப்பும் போதும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் எல்லாமே தகவல் எப்படி வளர்க்கணும்னு சொல்லி சொல்கிறேன். சில பேர் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்களோ என்னவோ தெரியல, எனக்கு அது சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு <laughs> வற்புறுத்துறாங்க. சொல்கிறது விஷயம் இல்லை. நான் இங்கே என் வா இதே லைஃப் என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், இங்கே கேட்குறவங்களுக்கு மின்னஞ்சலில் கேட்குறவங்களுக்கு, பிறகு அங்கே நந்தவனத்தில் கேட்குறவங்களுக்கு பாடம் பாடமாக எடுக்க வேண்டிய ஒரு ப்ரொஃபஸர் ஆகிட்டேன் ப்ரொஃபஸர் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டாக நான் வீட்டுக்கு வந்து சேர்றேன். ரொம்ப டயர்டாக வந்து வீட்டுக்கு வந்து சேர்றேன். அதனால் கவனமாக நீங்கள் நான் சொல்கிற இல்லை நான் போடுற வீடியோக்களை தயவுசெய்து கவனமாக பாருங்கள். அது நேரம் ஒதுக்கி நம்ம செய்கிற ஒரு வீடியோ. அதில் வந்து உங்களுக்கு எப்படி நடவு செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி கொடுக்குறேன். ஷார்ட்டாக சொல்லணுன்னா நீங்கள் மண்ணை வந்து கொக்கோ பீட்டை தேர்வு செய்துக்குங்க. அது நல்லா வந்து வேர் பிடிக்கிறதுக்கு இதாகும். சின்ன செயற்கை கூடாரம் ஒன்று அமைச்சிக்கிங்க. நாலு தூரம் வந்து அதுக்கு காற்று சுழற்சி உருவாக்குங்க. நெகிழி பை யூஸ் பண்ணுங்கள். நெகிழி பை இல்லைன்னு சொன்னால் நம்ம இந்த இது மென்பானங்கள் அருந்துறோம் இல்லையா, அருந்தக்கூடாது. அந்த பானங்களை வந்து தண்ணி பாட்டில் மாதிரி பாட்டில்களை நீங்கள் பயன்படுத்துங்க. அதுவும் செய்யலாம். அந்த அந்த வாட்டர் பாட்டிலில் அடிப்பகுதி கட் பண்ணிவிட்டு அது மேலே வந்து கவுத்துடுங்க. கட்டிங்ஸ் மேலே நீங்கள் அதை கவுத்துட்டு டே டெய்லியும் ஈவினிங்கில் அந்த மூடியை மட்டும் திறந்து விட்டால் போதும். நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். இல்லை பால் டபுள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். பால் டபுள் மேலே சின்ன சின்ன கம்பிகளை ஸ்டே ஒயர் சொல்லுவாங்க, அந்த ஹார்ட்வேர் கடைகளில் கிடைக்கும். அந்த ஸ்டே ஒயர்களை வந்து ஒரு கூண்டு மாதிரி மேலே மூணு கம்பி நாலு கம்பி வளைச்சி ஏற்கனவே நான் வீடியோஸ் போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். அதை வளைச்சி நீங்கள் அது மேலே வந்து நெகிழி தாளை போட்டு அது ஒரு செயற்கை கூடாரமாக நீங்கள் மாற்றலாம். நிறைய இருக்குது இது மாதிரி வழிகள். நீங்கள் சிந்திக்க சிந்திக்க நான் சொல்லாதது கூட நிறைய உங்களுக்கு வரும். நீங்கள் போட்டு பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டே தான் மண், பிறகு வந்து அது ஒரு த அந்த செடிகள் அந்த வேர் பிடிப்பதற்கான ஒரு சூழல், அந்த கட்டிங்ஸ் சூழல். ஒவ்வொரு செடிக்கும் ஒரு இதுக்கு மூணு நாள் ஒரு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெகிழி பையை போட்டாலும் சரி, ஏதாவது செயற்கை கூடார அமைப்பு உருவாக்குனாலும் சரி, டெய்லி கொஞ்சம் திறந்து காத்தோட்டமாக ஆக்கிடுங்க. இல்லைன்னா அழுகிடும், சிலது கருகிடும். உங்களுக்கு பண்ண பண்ண தான் உங்களுக்கு விஷயங்கள் வரும், எடுத்தோடனே வராது. அது அது பெரிய ஒரு அறிவு, அது பேரறிவு. இயற்கையை புரிஞ்சிக்கிறது. ஒவ்வொரு செடிக்கு ஒவ்வொரு இது இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இது பயிற்சியாக நினச்சிக்கிங்க. நான் அனுப்பி வைக்கிற அந்த கட்டிங்ஸு ஒரு பயிற்சி கூடமாக நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்து அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி ட்ரையல் அண்ட் எரர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எழுவதும் விழுவதும் சொல்லுவோமே தமிழில், அது மாதிரி அது பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஈஸியாக நம்ம அது பண்ணிக்கலாம். செடிகள் வந்து அனுப்பியிருக்கிறேன். எல்லாமே வந்து சக்குலண்ட் வகை செடிகள். அது அதை நீர் வந்து கம்மியாக வச்சுக்கிங்க, கொஞ்சம் வெயில் அதிகமாக காட்டுங்க. அதை மோர் சன்லைட் லெஸ் வாட்டர்னு சொல்லுவேன் நான். அதை ப அது மாதிரி செய்யுங்க. சில சில பேருக்கு சில இப்படி வாட்டர் பிளான்ட்டு சில பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். எல்லாத்துக்கும் அனுப்ப முடியல. ஏன்னா அந்த வாட்டர் வந்து லீக் ஆகிட்டு அந்த மொத்த பார்சலும் கெட்டு போகிற மாதிரி ஒரு சூழலாக இருந்தனால நிறுத்திட்டேன் நான். அதனால் அவங்களுக்கு அப் அவங்க என்ன செய்யணும், டேரெக்டாக வந்து அதை வந்து ஒரு பவுலில் போட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்ப அருமையான இது வாட்டர் கேபேஜ் சொல்லுவோம். அடுத்தது ஆகாய தாமரை சொல்கிறது இதுதான். ஆகாய பூண்டுன்னு ஒன்று காட்டிட்டு அது ஆகாய தாமரை இல்லை, அது ஆகாய பூண்டு. அது நீர்நிலைகளில் இருக்கிற அது வேறு, இது வேறு. இது நல்லா பவுலில் போட்டிங்கன்னு சொன்னால் நிறைய மீன் விடலாம். நிறைய வந்து உங்களுக்கு அது குட்டிகளை கொடுத்துரும். ஜம்முன்னு சொல்லிட்டு குட்டிகளை கொடுக்கும். அது நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்படியான ஒரு இது இருக்குது. உங்களோட உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தயவுசெய்து கேளுங்க. நான் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சது சொல்கிறேன். இது அடுத்த முக்கியமானது ஒரு விஷயம். இந்த ட்ராகன் ஃப்ரூட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு நீங்கள் இப்போது ட்ராகன் ஃப்ரூட்டுக்கான ஒரு ஆஃபராக ஆஃபர்னு சொல்லலாம், இல்லை இல்லை ஆமாம் ஒரு அன்பு பரிமாற்ற இது சொல்லலாம். இதை நான் இப்போது அறிவிக்கிறேன். வாங்க அந்த ட்ராகன் ஃப்ரூட்டை நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்க, அது இருக்கா. இதுதான் ட்ராகன் ஃப்ரூட்டு. என் மாடியில் நிறைய இடத்துக்கு நிறைய இடங்களை நான் வச்சுருக்கிறேன். அது இப்போ இதை வந்து இது மாதிரி கட்டிங்ஸ் வேணால் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். பெரிய கட்டிங்ஸ் எல்லாம் முள் இருக்கிறது. இதுவே வந்து ஒரு அடிக்கு மேலே இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே ஒரு அடிக்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளோ பெரிய நல்ல முத்தின கட்டிங்ஸ் அனுப்ப முடியுமோ அது மாதிரி அனுப்புவேன். இது பாருங்கள், இதுவும் முட்கள் நிறைந்தது. பேக்கிங் வந்து பெரிய இது. அதனால தான் சில பேருக்கு நான் கேட்டு கூட அனுப்ப முடியல என்னால். ரெண்டாவது வெயிட்டும் அதிகம் இது. அதனால் இதுவும் பிறகு இன்னொன்று ஃபிஷ்போன் கேக்டஸ்ன்னு இது வந்து நீங்கள் பார்க்குறது ட்ராகனு. அவங்க ஃபிஷ்போன் கேக்டஸும் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. அது ரெண்டுத்தையும் நான் அடுத்த இதில் போடலான்னு இருக்கேன்.
அன்பு பரிசு அந்த இதில் லிஸ்ட்டில் வந்து போடலான்னு இருக்கேன். பிடிச்சா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்கிக்கிங்க. இது எந்த நிர்பந்தமும் இல்லை, இது வணிக நோக்கமும் இல்லை. இது செடிகளை வளர்க்கணும், ஆர்வம் ஆர்வத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரே நோக்கம் தான். இது பாரு, இது எல்லாமே வந்து அழகான ஃபிஷ் போன் காய்ச்சல், மீன் முள் கல்லின்னு சொல்லுவேன். அதை அழகான செடிங்க இது. இதுவும் பாருங்கள், நிறைய வச்சுருக்கேன் நான் இதில் என் தோட்டத்தில் நிறைய வச்சுருக்கேன். இது வந்து ட்ராகனு. இதனுடைய கட்டிங்ஸை நான் வந்து உங்களுக்கு இது ட்ராகன் பார்த்துட்ருக்கீங்க. மீன் முள் கள்ளி பாருங்கள். இது பிரண்டை. இது ஃபாரின்லேருந்து ஒரு நண்பர் எனக்கு கொடுத்து, ஃபாரின்லேருந்து நண்பர் ஒன்று கொண்டு வந்து இங்கே எனக்கு கொடுத்தாரு. சின்னதாக வச்சுருந்தேன், பெருசாக வளர்த்துட்டேன் பாருங்கள். இது ஒரு வளைகுடா நாடுகள்லேருந்து ஒரு பிரண்டை இது. இதுதான் இது ரெண்டுத்தையும் அனுப்புது. இது ஒன்று பிஷ்போன் கேக்டஸு, இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு. இது ரெண்டும் அனுப்புகிறதா இருக்கிறேன். இது கூட முடிஞ்சதுன்னு சொன்னால் அதை சரியாக வரலன்னு சொன்னீங்க இல்லையா, செடி சில கட்டிங்ஸ் வந்து இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு யாராவது தகவல் கொடுத்தீங்கன்னா அதை அவங்களுக்கு அதில் இணைச்சிடுவேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு மினிமம் ஒரு அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணுவோம். அதை நான் ஒரு இரநூறுபா வைக்கலான்னு இருக்கிறேன். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இது. நான் இயலாதவங்க நிறைய பேர் இதில் வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் ஃப்ரீயாக கூட சில நேரங்களில் அனுப்பிடுறேன். மீண்டும் நான் சொல்கிறது, நீங்கள் எனக்கு தர ஒவ்வொரு பைசாவும் என்னுடைய ஆய்வுக்கு நான் பயன்படுத்துவேன், அல்லது உங்களுக்கு திருப்பி ஏதாவது ஒரு வடிவில் கொடுத்துருவேன், செடிகளாகவோ அறிவாகவோ உங்கள் பிள்ளைகளுக்கு ப்ராஜெக்டாகவோ, இப்படி வந்து நிறைய வேலைகள் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. அதுக்கு பயன்படுத்திக்குவோம், அவ்வளோதான் இது. மற்றபடி கடவுள் எனக்கு எல்லா வசதிகளும் கொடுத்துருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றாடம் எனக்கு என்ன தேவையோ, குருவிகளுக்கு என்ன தேவை மாதிரி, பறவைகளுக்கு என்ன தேவை மாதிரி, என் தேவைகளுக்காக கடவுள் எனக்கு நிறைய கொடுத்துருக்கு, போதுமான அளவு, அது போதும் எனக்கு. அதனால் வந்து இது டூ ஹண்ட்ரட் ருபீஸு அந்த கிளைம் பண்ணுறேன். இதை நான் வந்து உங்களுக்கு இரநூறுபா வந்து நி நிர்ணயிச்சிருக்கேன். நல்லா முடிஞ்ச அளவு மெச்சூரான பிளான்ட்டுகளை அனுப்பி வைக்கிறேன் நான். இப்போ ட்ராகன்னு சரியான இது இது மாடி வரைக்கும் மேலே ஏறி இருக்குது. இது அனுப்பி வைக்கிறேன் உங்களுக்கு. இது மாதிரி கட்டிங்ஸ் அனுப்பி வைக்கிறேன். ஒரு கட்டிங்கு, பிறகு அந்த ஃபிஷ்போன் கேக்டஸோட கட்டிங்கு, இது ரெண்டுத்தையும் அனுப்பி வைக்கிறேன். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து விருப்பம் இருக்கவங்க வந்து எனக்கு என்னோடய nine eight four zero two two zero one two five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தகவல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஜிபே பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், இதே நம்பர் ஜிபே நம்பர் தான், ஜிபே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் அடுக்கடுக்காக அடுத்தடுத்த இதில் வந்து நான் அனுப்புறதுக்கான முயற்சிகள் பண்ணுவேன். இதில் ஒரு சின்ன ஒரு கசப்பான அனுபவம் உருவாச்சு. அனுப்பின ஓரிருவர் கா அந்த பைசா அனுப்பிட்டு நூற்றி இருபது ரூபா அனுப்பிட்டு ரொம்ப வந்து டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது எந்த அளவுக்குன்னு சொன்னால் நான் திருப்பி அனுப்புகிற என்னால் முடியாது. திருப்பி அனுப்புகிற அளவுக்கு வந்து நான் கொடுத்துட்டேன். அவங்களுடைய இதில் நிலைமையில் அது சரியாக இருக்கலாம், பட் எனக்கு அது சரிப்பட்டு வராது. ஏன்னு சொன்னால் பணிகளுக்கு ஊடே தான் நான் இந்த வேலைகள்லாம் செய்துட்டு இருக்கிறேன். அதில் பணம் பணம் அனுப்பிட்டு நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னு சொன்னால் நான் லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அது எல்லாம் ஓய்வு நேரத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு திருப்பி அனுப்பிவிடுவேன். உங்களுடைய பணம் வந்து எந்த நேரமும் எனக்கு தேவையில்லை. ஆரம்பத்தில் நான் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். அது என்னை உறுத்திட்டே இருக்கும், அதுவும் சொல்லியாச்சு. அனுப்பிட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஃபோன் மேலே ஃபோனு, வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் மேலே வா வாட்ஸ்அப்பில் தகவல்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா எனக்கு டிஸ்டர்ப் ஆகும். டிஸ்டர்ப் ஆச்சுன்னா இரிட்டேட் ஆகிற மாதிரி ஆச்சுன்னா என்னால் செய்ய முடியாது. ரெண்டாவது டென்ஷன் அதிகமாகிடும். அதனால் நீங்கள் யாரும் தயவுசெய்து அப்படி பண்ணாமல் அனுப்பிட்டு இருங்க. நான் அதை ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா லிஸ்ட்டை அவுட் பண்ணிவிட்டு, ஏன்னு சொன்னால் இப்போ ட்ராகன் ஃப்ரூட்டை நான் கட் பண்ணிவிட்டு அதை நான் பதப்படுத்தணும். வெயிலில் நல்லா வந்து வ வளர்த்து வளர்த்தணும். ஏன்னா அப்போ தான் அந்த ஊண்டு வந்து ஆறும், ரணம் ஆறும். அதே மாதிரி ஃபிஷ் போன் கேக்டஸும் நான் அது மாதிரி தான் பண்ணேன். கள்ளி வகை செடிகள் கொஞ்சம் பதப்படுத்தி தான் அனுப்பணும். அதை அது பத்திரமா உங்களுக்கு அனுப்பி வச்சிடுறேன். அது அது மட்டும் என்னுடைய உண்மையான கேரண்டி. இது கேரண்டி நம்ம சிரிப்பு வருது, உண்மையான கேரண்டி. அதனால் நான் அப்படி எதனாவது எனக்கு இயற்கையில் எதனா ஆகினா கூட அது உங்களுக்கு உங்களுடைய பணம் உங்களுக்கு திருப்பி அனுப்ப அனுப்பப்பட்டு விடும் என்ற நம்பிக்கையோடு நான் இந்த நீண்ட ஒரு வீடியோ ஆகி போச்சு, மன்னிக்கணும். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்கள் எனக்கு ஜிபே பண்ணணும். உங்களுக்கு ட்ராகன் ஃப்ரூட்டும் ஃபிஷ்போன் கேக்டஸுடைய அந்த கட்டிங்ஸும் அனுப்பி வைக்கப்படும். உங்களுக்கு எப்படி அதை வளர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த வழிமுறையை வந்து சொல்லித்தரப்படும். இதில் முக்கியமான தகவலை விடப்பட்டு விடுபட்டு போச்சு, அதுவும் நினைவுபடுத்துகிறேன். நீங்கள் பிரம்ம கமல் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது நிறைய நான் வளர்த்துட்டு வரேன். அது பின்னொரு இதில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நான் சொல்கிறேன். அதுக்கும் வந்து ஒரு இது மாதிரி ஒரு அன்பு பரிசு நிகழ்வு முடியுமா பார்க்கலாம், அந்த அளவுக்கு என்ன தர முடியுமா பார்க்கலாம். இப்போ பிரம்மா கமலம், ட்ராகன் ஃப்ரூட்டு, இந்த ஃபிஷ்போன் கேக்டஸ் எல்லாமே வந்து இரவு நேரத்தில் பெரிய அளவில் ஒரு தாமரை பூ மாதிரி, அல்லிப்பூ மாதிரி பெரிய அளவில் நம்ம பெரிய கையை விரித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கையை விரித்தா எப்படி இருக்குமோ அந்த அந்த சைஸில் வந்து பூக்கிற மலர்கள் இது. ரொம்ப அற்புதமாக இருக்கிற மலருங்க. அந்த வரிசையில் தான் உங்களுக்கு ட்ராகன் ஃப்ரூட்டும் அந்த ஃபிஷ்போன் கேக்டஸும் நான் அனுப்புறதுக்கு நான் இருக்கிறேன். விருப்பமுள்ளோர் எந்த விதமான நிர்பந்தமின்றி நீங்கள் இரநூறுபா வந்து ஜிபே பண்ணிங்கன்னா உங்கள் அட்ரஸ்ஸு தெளிவான அட்ர அட்ரஸ்ஸு, ஃபஸ்ட்டு பேர் எழுதுங்க, வீட்டு நம்பர் நம்பர் எழுதுங்க, என்ன இலக்கம், அடுத்தது தெருனா தெரு, அடுத்தது வந்து நகர்னா நகர், உங்களுடைய தாலுக்காவோ இல்லை மாவட்டமோ அது, அடுத்தது வந்து உங்களுடைய வசிப்பிடம் ஊர், பிரதான ஊர், பின்கோடு நம்பரு, உங்களுடைய தொடர்பு செல்பேசி எண், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. இந்த வரிசையில் எழுதுங்க. அது எனக்கு அதை வந்து நான் வந்து குறித்து கொள்கிறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். மேலும் கீழே எழுதாமல் இந்த வரிசையில் எழுதுங்க, குறித்து கொள்ள எளிதாக இருக்கும். இதுதான் இந்த வீடியோனுடைய செய்திகள். இறைவன் நாடினா அப்போ நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். யாராவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் தயவுசெய்து கேளுங்க. நன்றி.